ஜனாதிபதி பத்தொன்பதாம் தேதி தலவாக்கலைக்கு வந்து சொல்றாரு, அடாவடித்தனமான அரசியலை நாங்கள் விட மாட்டோம்னு. ஏங்க தேர்தலுக்கு முன்னாலேயும் அதான் நீங்க சொன்னீங்க. அனுராதபுரையில அதே தான் சொன்னார். என்ன அனுராதபுரையில சிங்கள என்ன சிங்களத்தில் சொன்னார், சண்டித்தனமான அரசியல் நாங்கள் விட மாட்டோம்னு. இங்கே தலவாக்கலையில் வந்து சொல்றாரு அடாவடித்தனமான அரசியல் விட மாட்டோம்னு. நான் நினைக்கிறேன் அவர் மறந்துட்டாரு. அவர் ஜனாதிபதி, அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் கிடையாது. அவர் வந்து பழைய ஞாபகங்கள்ல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. என்ன சொன்னாரு அன்னைக்கு சம்பள நிர்ணய சபை வெளியே வந்து சொல்றாரு, ஆயிரத்தி எழுநூறுவாய் ஏமாத்து வேலை, எங்களால் அது ஏற்றுக்க முடியாது. தோழர் வந்து தோழர் வந்துட்டா தோழர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாரு, ரெண்டாயிரம் ரூபா வழங்குவாருன்னு சொன்னார். சரி, அதை காரணமாக காமிச்சு அவர் வாக்களிக்கல அன்னைக்கு. சரி, இப்ப வரவு செலவு திட்டத்துல எத்தனை பேர் ஜனாதிபதியோட, ஐயோ மன்னிக்கணும் ஜனாதிபதினு சொல்லிட்டேன், தோழரோட உரையை கேட்டீங்க? நிறைய பேர் கேட்டிருப்பீங்க தானே. ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்குறேன்னு சொல்லியிருந்தார் தானே. அன்னைக்கு அதே பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றாரு, ஆயிரத்தி எழுநூறு ரூபான்னு ஜனாதிபதி அவர்கள் சொன்னது மக் மலையக மக்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு பெரிய பாக்கியம். சரி, ஏன் வழங்கல இன்னும்? நான் ஏன் இது உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன்னா, பாராளுமன்ற தேர்தல் அன்னைக்கு நாங்கள் உங்க எல்லார்கிட்டையும் தெளிவுபடுத்தணும். இன்னைக்கு வந்து நீங்க எல்லாரும் உணர்ச்சி வசமா இருக்கீங்க, தவறு இல்லை. ஆனா உங்க உணர்வுகளை வச்சு சில பேர் அரசியல் செய்ய தான் பாக்குறாங்க, உணர்வுகளை வச்சு வாக்கை எடுக்க தான் பாக்குறாங்களே தவிர உங்களுக்கு சேவை செய்யணும்னு யாரும் நினைக்கலன்னு நாங்கள் தெளிவாக எடுத்து சொன்னோம். அப்படி சொல்லும்போது அதே உணர்வுகளை வச்சுதான் இன்னைக்கு ஒரு புது அரசாங்கத்தை மக்கள் கொண்டு வந்திருக்காங்க நாடளாவிய ரீதியில. இன்னைக்கு நீங்க நாடளாவிய ரீதியில போய் விசாரிச்சு பார்த்தா அவங்க மேல இருக்க விமர்சனங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது. ஏன்னா எல்லாரும் கேட்குறாங்க ஒரே ஒரு விஷயம், ஒரு பெரிய மாற்றம் வரும்னு எதிர்பார்த்து வாக்களிச்சா என்ன மாற்றம் வந்திருக்குன்னு நீங்க என்கிட்ட சொல்லுங்களேன். ஒருவேளை அவங்க வந்து வெறுமனே ஒரு நூத்தி பத்து, நூத்தி பன்னெண்டு, நூத்தி பதிமூணு, நூத்தி பதினஞ்சு உறுப்பினர்கள் வச்சிருந்தா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு, சரி அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி இல்லைன்னு. நீங்க அவங்களுக்கு நூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொடுத்துருக்கீங்க. இந்த நாட்டோட தலையெழுத்தை எழுதக்கூடிய வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அரசியல் அமைப்பை மாத்துறதுக்காண்டி வாய்ப்பையும் நீங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அப்புறம் ஏன் எட்டு மாசமா ஒண்ணு கூட நடக்கல? யாராச்சும் என்கிட்ட சொல்லுங்க பார்ப்போம். நம்ம நுவரெலியா மாவட்டத்துக்கு கிடைச்சிருக்க வீடு திட்டம், ஒரு விஷயம் நான் வெளிப்படையாவே சொல்றேன். நாங்க வந்து வீடு திட்டம் வழங்கும் போது ஜனத்தொகை ரீதியாக தான் நாங்கள் வீடு திட்டம் வழங்கியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு எங்களுக்கு பத்தாயிரம் வீடுகள் இந்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. நாற்பது சதவீதமான மக்கள் நுவரெலியா மாவட்டத்தில் வாழ்ந்தா அந்த பத்தாயிரம் வீடுல நாற்பது சதவீதமான வீடுகள் நுவரெலியா மாவட்டத்துக்கு வரணும். இருபது சதவீதமான மக்கள் பதுளை மாவட்டத்தில் வாழ்ந்தா அந்த நாற்பது அந்த நூறு சதவீதத்துல இருபது சதவீதமான வீடு திட்டம் போயாகணும் பதுளை மாவட்டத்துக்கு. இது நியாயம் தானே? ஆனா இன்னைக்கு வந்து நுவரெலியா மாவட்டத்துல ஒரு அமைச்சர் இல்லாத காரணத்தினால நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய வீடு திட்டத்தை குறைச்சிருக்காங்க. நம்மளுக்கு வந்து கிடைக்க வேண்டிய நாலாயிரம் வீடு திட்டம் இன்னைக்கு விசாரிச்சு பாருங்க எவ்வளவு இருக்குன்னு.
ரொம்ப குறைவா இருக்கு. நிறைய வீடுகளை மாற்ற பார்க்குறாங்களாம். ஏன்னா அவங்கவுங்க அந்தந்த தொகுதியில ஜெயிக்கணும் தானே தேர்தலை. அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம என்ன வேலை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, ஆளுங்கட்சியில இருக்க உறுப்பினர்கள் எத்தனை பேர் உங்ககிட்ட நேரா வந்து முகம் கொடுத்து பதில் சொல்றாங்க. அன்னைக்கு அன்னைக்கு நான் பாராளுமன்றத்துல பாக்குறேன், எல்லாரும் பாராளுமன்றத்துக்கு வராங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனா பாராளுமன்றத்துக்கு வந்து எத்தனை பேர் பேசுறாங்க அதையும் நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த கேள்வி எல்லாத்துக்கும் பதில் என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அந்த பதில் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கட்டாயம் சேவல் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பீங்கன்னு நான் நம்புறேன். நான் ஏன் இதை உங்க எல்லார்கிட்டயும் சொல்றேன்னா, நான் எங்களை பொறுத்த வரைக்கும் இது இன்னைக்கு நேற்று இல்லை. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து என்னைக்குமே உங்ககிட்ட நேருக்கு நேராக உண்மையை சொல்லியிருக்கோம். அதுக்கு நாங்கள் விமர்சனத்தை சம்பாரிச்சிருக்கோம், இல்லைன்னு இல்லை. வீடு கட்ட முடியலன்னா முடியலன்னு சொல்லுவோம், ஏன்னா எங்களுக்கு கொடுத்துருக்க வளங்கள் அப்படி. ஆனால் அதே நேரத்தில் கட்ட முடியாத நிலைமையில நாங்கள் வந்து இன்னொரு கட்சியை விமர்சித்து அரசியல் பொழப்பு நடத்துகிறோம், அது எங்களோட பழக்கமும் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எதிர்கட்சியிலையும் மலையக கட்சிகள் இருக்கு, இன்னைக்கு ஆளுங்கட்சியில மலையக கட்சிகள் இருக்கா, உறுப்பினர்கள் இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சளவும் அவங்களுக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் யாரும் கொடுக்கல. பாரத பிரதமர் அவர்கள் வரும்போது கூட ஆளுங்கட்சியிலேருந்து யாரையும் சந்திக்கல, நீங்களும் பார்த்துருப்பீங்க. எதிர்த்தரப்புல இருக்க மலையக பிரதித்துவத்தை மட்டும்தான் சந்திச்சார். அதுக்கு முக்கியமான காரணம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு அரசியல் அமைப்புக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீட்டு கிடைச்சிருச்சுன்னா நம்மளுக்கு முக்கியத்துவம் தானா போயிடும். ஆனாலும் எங்களுக்கு அதான் நடந்துச்சு. கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்துல நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எடுத்தாங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீட் எடுத்தாங்க. அப்ப கூட நம்மளோட முக்கியத்துவம் இறங்குனுச்சு. ஆனாலும் முக்கியத்துவம் இல்லைன்னா கூட எங்களுக்கு அந்த தைரியம் இருந்துச்சு. ஒரு பிரச்சனைனா நேருக்கு நேரா ஜனாதிபதி கிட்ட போய் பேசுற ஆளுமே எங்க கிட்ட இருந்துச்சு. சும்மா ஜனாதிபதி சொல்றது எல்லாமே சரி சரி சரின்னு சும்மா தாளம் போட்டுட்டு நாங்க அஞ்சு வருஷத்தை கடந்து போல. ஒரு கட்டத்துல ஜனாதிபதி தவறுன்னு சொன்னோன்னே நாங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டு பதவியை தூக்கி வீசிட்டு கட்சியில இருந்து வெளியே வந்தோம். அதுக்கு முக்கியமான காரணம் ஏன்னா நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்க அந்த ஆளுமை. இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்படி ஆளுமை மிக்க நபர் யாருமே கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும். நீங்க சும்மா யோசிச்சு பாருங்க, யார் இருக்கா எதிர்த்து பேசுவாங்க நம்மளுக்கு. இன்னைக்கு வந்து இருக்கிற சூழல்ல இந்த ராஜாங்க அமைச்சு பதவியை கொடுத்தாங்க. ராஜாங்க அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபதுல எனக்கு வழங்கும் போது நீங்க எல்லாரும் உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, நான் ஆட்சியில இருக்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அழுத்தத்தை நாங்க கொடுத்தோமா? இல்ல நீங்க வந்து சம்பளத்தை வாங்கணும் போய் ஸ்ட்ரைக் இருங்க, சம்பளத்தை வாங்கணும் நீங்க வீட்டுல இருங்க, சம்பளத்தை வாங்கணும் நீங்க ஃபேக்டரியை கொளுத்துங்க, நாங்க அப்படியெல்லாம் பண்ணோமா? நான் வந்து உங்களை சொல்றேன், நீங்க எனக்கு வாக்களிச்சிருக்கீங்க, சம்பளத்தை வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அப்படி வாங்கி கொடுக்க முடியலன்னா நான் பால பாராளுமன்றத்துல இருந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லைன்னு நான் சொன்னேன் வெளிப்படையா. ரெண்டாயிரத்தி இருபது நாங்க அரச நாங்க ஆட்சிக்கு வரும்போது ஒரு ராஜாங்க அமைச்சர் தான். ஆனாலும் ஜனாதிபதி கிட்டையும் பிரதமர் கிட்டையும் அப்ப இருந்த தொழில் அமைச்சர் கிட்டையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போய் அழுத்தம் கொடுத்து பேசி சம்பள நிர்ணய சபையை கூட்டி ஆறு மாசத்துக்குள்ளார உங்களுக்கு சம்பளத்தை வாங்கி தந்தோமா இல்லையா? ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் பேச பேசப்பட்டுச்சு.
அப்ப நாங்க வந்து வெளிப்படையா உங்கள்கிட்ட வந்து உண்மையை சொன்னோம். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளம் எங்களால் வழங்க முடியும், பாக்கி முந்நூற்றி ஐம்பது ரூபா உழைப்புக்கேற்ற ஊதியம் சொன்னோமா இல்லையா? அதில் நாங்கள் எடுத்த முடிவு என்னன்னா, சரி தேர்தல் வருது, தேர்தலுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரியாது யார் அரசாங்கத்தில் இருப்பான்னு. அப்படி இருக்கும்போது நாங்கள் அடிப்படை சம்பளத்தை இப்போ உடனே உயர்த்திடுவோம், மற்ற முந்நூற்றி ஐம்பது ரூபா பேச்சுவார்த்தை நடத்தி கம்பெனிக்கு கொடுக்க வேண்டிய இந்த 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 கன்செஷனை கொடுத்து பாக்கி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து மக்களுக்கு வழங்குவோம்னு நாங்கள் தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தோம். சொன்னோமா இல்லையா? மே தினத்தில் கூட நாங்கள் காமிச்சோம், வாபஸ் பண்ண வர்த்தமானியை கூட நாங்கள் காமிச்சு புது வர்த்தமானி வெளியிட்டோம். ஆனால் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளம் வர்த்தமானியின் ஊடாக அறிவிக்கப்பட்டுச்சு. சரிதானே? இது அது வரைக்கும் நடந்த விஷயம். ஆனால் அந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஆயிரத்தி எழுநூறுவாய் எடுக்கிறதுல ஒரு சிக்கல் இருந்துச்சு. நாங்கள் வந்து சம்பள நிர்ணய சபையில் ஆயிரத்தி எழுநூறுவான்னு அறிவிக்கும் போது அனைத்து தொழிற்சங்கங்களுமே வந்து வாக்களிக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா மொத்தமாக பதினாலு தொழிற்சங்கங்கள் இருக்கு, பதினாலு பெருந்தோட்ட நிறுவனத்தில் இருக்க முகாமையாளர்கள் இருக்காங்க. அது இல்லாம அரசாங்கம் நியமிக்கிற ரெண்டு நபர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வாக்களிச்சாதான் அந்த சம்பளம் தீர்மானிக்கப்படும். சரியா? இதான் சம்பள நிர்ணய சபை. இந்த சம்பள நிர்ணய சபையில இருக்கிற அந்த பதினாலு தொழிற்சங்கத்துல இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒரு பிரதான தொழிற்சங்கம், அதே மாதிரி ஏனைய தொழிற்சங்கங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு தொழிற்சங்கம் யாருன்னா தற்போதைய ஜனாதிபதியின் தொழிற்சங்கம், அதாவது ஜேவிபியோட தொழிற்சங்கம். சரியா? நம்ம ஐம்பத்தி நாலு ஃபேக்டரியை கொளுத்தி போட்டாங்களே ஐம்பது வருஷத்துக்கு முன்னால, அவங்களோட தொழிற்சங்கம் தான். இப்ப அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நாங்க ஆயிரத்தி எழுநூறுவான்னு சொல்லும் போது அவங்க மட்டும் தான் ஒரே தொழிற்சங்கம் எதிராக வாக்களிச்சுட்டு வெளியே இந்த மாதிரி மைக்கு முன்னால வந்து சொல்றாங்க ஆயிரத்தி எழுநூறுவா காட்டி கொடுப்பு, ரெண்டாயிரம் தான் நாங்க வழங்குவோம். இன்னைக்கு அவங்க ஜனாதிபதி, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீட் இருக்கு, ஆயிரத்தி எழுநூறுவா என்ன நினைச்சா மூவாயிரமே வழங்க முடியும். ஏன் இன்னும் வழங்காம இருக்காங்க? அது சரி, அது எப்படி வழங்குவாங்க? நுவரெலியா மாவட்டத்தோட பிரதான வேட்பாளரே ஒரு தோட்ட முகாமையாளர் தானே வழங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் அதனால தான் வெளிப்படையா அன்னைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு சொன்னேன், ஆயிரத்தி எழுநூறுவா இல்லை, முன்னூத்தி ஐம்பது ரூபா அதிகரிப்பு இல்லை. ஜனாதிபதியால முடிஞ்சா அடிப்படை சம்பளம் பத்து ரூபா உயர்த்தி காமிக்கட்டுமே. ஏன்னா எங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு சிரமம்னு. ஒரு வகையில நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். என்னன்னா, இவ்வளவு காலம் எங்களை விமர்சிச்சு விமர்சிச்சு அரசியல் செஞ்சவங்க இன்னைக்கு ஒரு இடத்துல வந்திருக்காங்க, எங்க ஆளுங்கட்சியில. இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் எங்களை விமர்சிச்சு விமர்சிச்சு குறை சொல்லி குறை சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க என்ன பண்ணணும்னு தெரியாம அரைகுறையா வீடுகளை கட்டி கடைசியில பட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு என் இன்னைக்கு மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களை விமர்சிச்ச ஒரு அரசியல் கட்சி, தொடர்ச்சியா விமர்சிச்ச அரசியல் கட்சி, ஏன் பத்தொன்பதாம் தேதி தலைவாக்கலில் கூட ஜனாதிபதி எங்களை தானே வந்து விமர்சிச்சாரு.
வந்து விமர்சிச்ச அரசியல் கட்சி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. பட்டு தெரியட்டும். ஏன்னா அவங்க யாருக்குமே மலையகம்னா என்னன்னு புரிய மாட்டேங்குது. நாங்க வந்து ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து தேவை காணி உரிமை, கல்வி உரிமை, சுகாதார உரிமை. ஆனா அவங்க வந்து உங்க எல்லார்கிட்டயும் என்ன பண்றாங்க? சம்பளத்தை காமிச்சு தசை திருப்புறாங்க, வீடு திட்டத்தை காமிச்சு தசை திருப்புறாங்க, கூரையை காமிச்சு தசை திருப்புறாங்க. தப்பு உங்க மேல உங்க மேலேயும் தான் இருக்கு. நீங்க வந்து சலுகைகளை நம்பி உரிமைகளை விட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நீங்க சலுகைகளை நம்பிட்டு இருந்தா தொடர்ச்சியா உங்க வாழ்க்கையில மட்டும் இல்ல, உங்க குழந்தைகள் வாழ்க்கையிலும் கஷ்டம் தொடர்ச்சியா வந்துட்டு தான் இருக்கும். நீங்க ஒரே ஒரு தலைமுறை உரிமையை மட்டும் நம்பி பாருங்களேன், கஷ்டப்படுவீங்க. ஆனா உரிமை கிடைக்கும், உங்க குழந்தைங்களோட வாழ்க்கை முழுமையா மாறும். இதான் யதார்த்தம். அதுக்காக தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு பாராளுமன்றத்துல வந்து உண்மை ஜெயிக்குதோ இல்லையோ அவங்க சொல்றாங்க ஒரு விஷயம், இல்ல மக்களுக்கு வீடு கட்டினா சரி சரி, அப்புறம் ஏன் நுவரெலியா மாவட்டத்துல இருக்க வீடு திட்டம் முழுமையா ஒழிச்சிட்டு ரத்னபுரிக்கு எடுத்துட்டு போனீங்க? ஏன்னா ஏன் ஏன்னா பிரதி அமைச்சருக்கு வாக்குகள் தேவையா அங்க? இதான் யதார்த்தம். மக்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம் நம்ம ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் நான் உங்க எல்லாருக்கிட்டையும் தெளிவா சொல்றேன். இன்னைக்கு வந்து நீங்க தேர்ந்தெடுக்க போற வேட்பாளர் ஒரு பிரச்சனைனா நாளைக்கு உங்களுக்கு முகம் கொடுக்குற வேட்பாளரா இருக்கணும். அதை விட அந்த வேட்பாளர் பிரதித்துவப்படுத்துற கட்சி, அந்த கட்சியின் தலைமத்துவம் ஒரு ஆளுமை மிக்க தைரியம் மிக்க ஒரு தலைமத்துவமா இருந்தா மட்டும்தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாராச்சும் முன்னால வந்து நிற்பாங்க. ஜனாதிபதி பத்தொன்பதாம் தேதி தலவாக்கலைக்கு வந்து சொல்றாரு, அடாவடித்தனமான அரசியலை நாங்க விட மாட்டோம். ஏங்க தேர்தலுக்கு முன்னாலேயும் அதான் நீங்க சொன்னீங்க. அனுராதபுரையில அதே தான் சொன்னாரு. என்ன அனுராதபுரையில சிங்கள என்ன சிங்களத்துல சொன்னாரு, சண்டித்தனமான அரசியல் நாங்க விட மாட்டோம்னு. இங்க தலவாக்கலையில வந்து சொல்றாரு அடாவடித்தனமான அரசியல் விட மாட்டோம்னு. நான் நினைக்கிறேன் அவர் மறந்துட்டாரு. அவர் ஜனாதிபதி, அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் கிடையாது. அவர் வந்து பழைய ஞாபகங்கள்ல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கிற உண்மையான நிலவரம், விலைவாசி அதிகரிச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் உப்பு வந்து முந்நூறு ரூபாவா? ஆ தேங்காய் இருக்கா?
தேங்காய் இரநூத்தி முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா.
அவ்வளவுதான். நம்மளுக்கு வந்து புது வருஷம் வருஷத்துல ஒரு தடவை இல்லை, இனிமே நம்மளுக்கு புது வருஷம் பத்து வருஷத்துல ஒரு தடவை தான். நான் ஏன் இதை உங்கள்ட்ட சொல்றேன்னா, விலைவாசி அதிகரிக்கிறது யதார்த்தம். ஆனா அதை எப்படி சந்திச்சு உங்களோட சுமைகளை குறைக்கிறோமோ அதுவும் இன்னொரு பக்கம் யதார்த்தம். கொரோனா தொற்று நோய் நடக்கும்போது, பொருளாதார நெருக்கடி நடக்கும்போது நாங்க வந்து கொரோனா தொற்று நோய் நாங்க உருவாக்கல. ஆனா அந்த பிரச்சனை நடக்கும்போது நான் அமைச்சராக இருந்தேன். பொருளாதார நெருக்கடி அப்படி வரும்போது கூட நான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அமைச்சரவை அந்தஸ்துல அமைச்சு பார் எடுத்தோம். எடுத்து நாங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்? நாங்க வந்து கிட்டத்தட்ட இருக்கிற ஆயிரத்தி நூத்தி தொ தொண்ணூத்தி ஏழு கிரச் சிறுவர் பராமரிப்பு நிலையில நிலையத்துல இலவச காலை உணவு வழங்கணும். ஏன் வழங்கணும்? ஏன்னா நம் இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்களை பாதுகாக்கணும். ஸ்கூல்ல ஒவ்வொரு பாடசாலையிலையும் அஞ்சாம் வகுப்புக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பத்தி மூவாயிரம் டன் அரிசி வழங்கியிருந்தோம் தாய்வான் அரசாங்கம் மூலியமா. இறுதியாக மக்களுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் உணவு பார்சலும் வழங்கணும், உணவு போதிகள். நாங்கள் ஏன் இதெல்லாம் பண்ணோம்? ஏன்னா சில விஷயம் நம்ம கட்டுப்பாடுக்குள்ளார இருக்கும், சில விஷயம் நம்ம கட்டுப்பாடுக்குள்ளார இருக்காது. இல்லாத விஷயம் பிரச்சனையாக அமைஞ்சிச்சுன்னா அதை சந்திக்கிறதுக்கான திறன் நம்ம கிட்ட இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நான் சும்மா விமர்சிக்கிறதுக்காண்டி சொல்லலை. நீங்க ஒரு மாற்றம் வேணும்னு கேட்டீங்க, ஜனாதிபதி அவர்கள் கொண்டு வந்தீங்க, சரி. ஜன வந்த மாற்றத்துக்கு நீங்க பலத்தை கொடுக்கணும்னு நினைச்சீங்க, பாராளுமன்ற தாரவாத்து கொடுத்தீங்க ஜனாதிபதிக்கு, பிரச்சனை இல்லை. ஆனா இது உள்ளூராட்சி சபை தேர்தல். உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆளுங்கட்சியில வாக்களிச்ச பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து பேசவும் மாட்டேங்கிறாங்க, வைக்கவும் மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்க உள்ளூராட்சி சபை தேர்தலும் அவங்களுக்கு நீங்க வாசி அமைச்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் நாளைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதை நீங்க தயவு செய்து மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிக்கு ஒரு கிருஷ்ணகுமார் அவர்களை நாங்கள் நியமிச்சிருக்கோம் வேட்பாளராக. நீங்கள் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நான் எந்த இடத்துலையும் போய் வாக்கு கேட்க போகிறது கிடையாது. அது நான் இன்னைக்கு நேரத்தில் அஞ்சு வருஷமா என்னோட பழக்கம் அதான். உங்களுக்கு வந்து வேட்பாளர் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா, வேட்பாளர் பிரதித்துவப்படுத்துகிற கட்சி மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா, அந்த கட்சியின் தலை தலைமைத்துவமாகிய எங்கள் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்கள் சேவல் சின்னத்துக்கு வாக்களிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். சில பேர் வேணா ஒரு கேள்வி இதில் கேட்கலாம், இல்லை நீங்கள் எதிர்கட்சியில் தானே இருக்கீங்க, உங்களுக்கு வாக்களிச்சு நாங்கள் இது, நீங்கள் அப்படி நினைக்கிறதே தவறு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நாளைக்கு எங்களை பலப்படுத்தினா மட்டும்தான் உங்களோட நிபந்தனைகள், உங்களோட கோரிக்கைகளை எங்களால் தேசிய மட்டத்தில் கொண்டு போய் உங்களுக்கு ஒரு தீர்வு பெற்றுக் கொடுக்க கொடுக்க முடியும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நாங்கள் இன்னைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும், நான் எல்லா கட்சிகள் கண்டிப்பாக பேசல, ஈத்தோக்காவை பொறுத்த வரைக்கும் எங்களோட பாதை தெளிவாக இருக்கு. கல்வி உரிமை, காணி உரிமை, சுத்தமான சுகாதாரம், இந்த மூணு விஷயம் தான். காணி கொடுத்தா வீடு தானா வரும், அதை பத்தி நீங்க யாரும் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனா இந்த மூணு தான் நம்ம நம்ம கிட்ட இருக்கிறதுலே மூணு மிகப்பெரிய தூண்கள். அப்படி இருக்கும்போது எங்களோட கொள்கை என்னவோ அதே தான் வேட்பாளரோட கொள்கையும் இருக்கும். நாளைக்கு எங்களால் ஒரு ஒரு சபையை எங்களால் பிடிச்சி நாங்கள் வந்து இந்த விஷயத்த சொல்ல முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு தேசிய மட்டத்திலையும் ஜனாதிபதி அவர்கள் ஏத்துக்கணும், இதான் மக்களின் கோரிக்கைன்னு. இல்லை ஜனாதிபதிக்கு தான் சபை வாசியா போகும்னா நாளைக்கு ஜனாதிபதி நினைப்பாரு, ஆ இவங்களுக்கு வந்து அமைச்சரவை பதவி கொடுக்காதது பிரச்சனை இல்லை, இவங்களை வந்து கண்டுக்காம இருந்தது பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு சம்பளத்தை சொல்லி வழங்காம இருக்கிறது பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு வீடு திட்டத்தை குறைச்சது பிரச்சனை இல்லை, அது எல்லாத்தையும் விட உங்களுக்கு இது வரைக்கும் கிடைச்சிருக்க நிதி ஒதுக்கீடு வரலாறுல இதான் உங்க மாவட்டத்துல உங்களோட பகுதிக்கு கிடைச்சிருக்க குறைவான நிதி ஒதுக்கீடு. இன்னைக்கு நான் இதை மீடியாலே சொல்றேன், நான் பொய் சொல்றேன்னா கௌரவ பிரதி அமைச்சரா இருக்கட்டும், கௌரவ ஜனாதிபதியா இருக்கட்டும், தாராளமா என் மேல வழக்கு தொடரலாம். இலங்கை அரசாங்கத்தால இலங்கையின் வரவு செலவு திட்டத்தின் பிரகாரம் முழு மலையகத்துக்கு இலங்கை அரசாங்கமால கட்டப்படுற வீடுகள் முன்னூத்தி எழுவத்தி ஒன்பது முன்னூத்தி எழுவத்தி ஒன்பது வீடுகளுக்கு மேல ஒரு வீடு கட்டப்படாது இந்த வருஷம். நீங்க வேணா பாருங்க, இதான் யதார்த்தம்.
நான் வந்து உங்கள்கிட்ட வெறுமனே என் பாட்டை இதை பண்ணியிருக்காரு, என் அப்பா இதை பண்ணியிருக்காருன்னு அதை சொல்லி வாக்கெல்லாம் உங்களுக்கு கேட்க வரல. எனக்கு தெரியும் உங்களுக்கு தேவையான தலைமைத்துவம், சிறந்த தலைமைத்துவம் எங்களால் மட்டும்தான் இப்போ இருக்கிற காலப்பகுதிக்கு உங்களுக்கு கொடுக்க முடியும். அந்த வாய்ப்பை நீங்கள் எங்களுக்கு வழங்கி ஆகணும். அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு செய்து விழிப்புணர்வோடு இருங்க, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து முகம் கொடுக்க முடியாத நபர் உங்களுக்கு தலைமைத்துவம் தாங்க முடியாது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாங்கள் ஒவ்வொரு இடத்துல போய் உங்களுக்கு முகம் கொடுக்கும் போது அதை நடிப்புன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் ஏன் போக மாட்டேங்கிறோம்? ஏன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு இன்னும் அந்த ஆணையை வழங்காதனால. நான் ஏன்னா நாங்கள் அங்கே போனால் நாளைக்கு நீங்களே எங்களை பார்த்து என்ன நடிக்கிறீங்க தான்னு சொல்லிட்டோம். ஆனால் இன்னைக்கு மக்களுக்கும் புரியுது. சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயத்துல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜனாதிபதி பத்து ரூபா அதிகரித்து கொடுத்தா தாராளமாக வரவேற்பேன். முந்நூற்றி ஐம்பது ரூபா அதிகரித்து வழங்கினா பிரச்சனையே இல்லை. அவர் இருந்தால் நிரந்தர தலைவர்னு நானே வாயால் முழு மனசோட சொல்லுவேன். ஏன் ஒரு ஆயிரம் ரூபா அதிகரித்து கொடுக்கட்டுமே, அவர்கிட்ட தான் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சீட் இருக்குது. ஆயிரம் ரூபா அதிகரித்து அவர் கொடுத்தா இந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்கள், ஜனாதிபதிக்கு ஒரு கோயிலே கட்டும், யார் வேணாம்னு சொன்னோம். ஆனால் நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்துல தெளிவாக இருந்துக்கங்க. எவ்வளோதான் சம்பளத்தை அதிகரித்தாலும் அது நம்மளுக்கு நிரந்தர தீர்வு கிடையாது. இன்னைக்கு நம்மளுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா பெரிய காசாக தெரியும், நாளைக்கு ஆயிரத்தி எழுநூறுவா பெரிய காசாக தெரியும், அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் பெருசாக தெரியும், ரெண்டாயிரத்தி ஐநூறு பெருசாக தெரியும். நிரந்தர தீர்வு என்ன? இந்த நாள் கூலி முறைமை ஒழிச்சாங்க, ஒரு புதிய முறை முறைமையை உள்ளார கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டாந்தா மட்டும்தான் உங்க எல்லாருக்கும் ஒரு தீர்வு கிடைக்குமே தவிர சும்மா ஜனாதிபதி அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவர் போர்வைக்கு அடியில் இருந்தால் இப்படி எல்லாரும் திட்டி திட்டி பேசுறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. ஸோ தயவு செய்து எல்லாரும் விழிப்புணர்வோடு இருங்க. நம்பிக்கை இருந்தால் கட்டாயம் சேவல் சின்னத்துக்கு வாக்களிப்பீங்கன்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் ஏதாவது சொல்றீங்க?
க்குமே வணக்கம்.
பார்க்கணும் தானே மேக்கப் பண்ண.
இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் உட்பட வேட்பாளர் கிருஷ்ணகுமார் மற்றும் மாவட்ட பிரதிநிதி மற்றும் ஏனைய பிரதேசங்களில் இருக்கின்ற வேட்பாளர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம்.
பாருங்களா, வேர்த்துக்குனாலும் மேக்கப் அழிய மாட்டேங்குது.
இன்னைக்கு நிறைய பேசினார், தம்பி பேசினார், இப்போ உள்ள அரசாங்கத்தை பற்றியும் பேசினார்,
அண்ணன் சொல்றாரு ரொம்ப பேசிட்டேன்.
இல்லை
சரி சரி சரி.
இப்போ சம்பளத்தை பற்றியும் பேசினார். நம்மளுக்கு தெரியும், நம்மெல்லாம் இங்கே இந்த உங்கள் சூழல்லே வாழ்ந்து இங்கேயே பிறந்து வளர்ந்து நம்மக்கிட்ட பிரச்சனைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுவோம். நமக்கு யாருமே சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஜனாதிபதி கொழும்புல இருந்து வந்தாருன்னா கேட்பாரு, இங்கே என்ன பேசலாம் அப்படின்ட்டு. போன முறை சொல்லி கொடுத்தாங்க. இங்கே உள்ளவங்களாம் போயிட்டு கொழும்புல ரொட்டி அடிக்கிறானுங்க, சரிதானே? அவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லாமல் ரொட்டி அடிக்கிறாங்க, அது சரியா அப்படின்னு கேட்டார் கேட்டார். அதே மாதிரி இங்கே உள்ள பிள்ளைங்க எல்லாம் கொண்டு போயிட்டு கொழும்புல வேலை வாங்கி வே வீட்டுகளில் வேலை வாங்குறாங்க, தலவாக்கல்ல உள்ள பிள்ளையெல்லாம் போயிட்டு வீட்டில் வேலை செய்யணும்னு சொன்னார்.
படிச்ச பிள்ளைகளுக்கு தான் வேலை இல்லையே.
யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க. சொன்னோன்னே அதே வந்து இங்கே சொன்னோன்னே நம்ம தோழர் சொல்றது எவ்வளோ சரி, இந்த அம்மா சொல்ற மாதிரி சரின்ட்டு அதை நாங்கள் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லுவீங்க? பாருடா, நாங்கள் வேலையெல்லாம் போயிட்டு கொழும்புல ரொட்டி அடிக்கிறத இவன் கேவலமாக பேசுறான், சரிதானே? எங்க பிள்ளைங்க போயிட்டு வீட்டில் வேலை செய்யறத கேவலமாக பேசுறான் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் தோழர் சொன்னோடனே தோழர் சொல்றது சரிதானே நீங்க. சரி, தோழர் வந்து இன்னைக்கு ஏழு மாசம் ஆயிடுச்சு. ஒரு பத்து பேரை கொண்டு வந்து இந்த மணிக்கவத்த டிவிஷன்ல சும்மா கிடக்கிற இடத்த பிரிச்சு கொடுத்து இந்த உனக்கு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபா நீ விவசாயம் செய்யணும் தோழர் சொல்லியிருக்காரா? ஒரு நாலு பிள்ளைகளை கொண்டு வந்து நீ இந்த கிரட்சில் நீ வேலை செய்ய, இந்த ஃபேக்டரியில நீ வேலை செய்ய, இந்த ஆஃபீஸ்ல வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காரா? சொல்லி இருக்கலாமா இல்லையா? சொல்லியிருக்காரா? இல்ல. அவங்கெல்லாம் பேச்சு மட்டும்தான். இன்னைக்கு அடாவடித்தனம் அடாவடித்தனம் தோட்டத்தை துறை அவங்களை போட்டு கழுத்தை பிடிச்சி நெருக்கிற நேரம் நான் மாத்திரம் ரோட்டில் இப்படி திரும்பிட்டு போவானா? இல்லாட்டி தம்பி ஜீவன் சொன்னா இங்கிட்டு திரும்பி போவாரா? கேட்கத்தான் செய்வாரு. அதை அடாவடித்தனம்னா அந்த அடாவடித்தனத்தை எங்க தொழிலாளிக்காக செஞ்சுதாம்மா ஆகணும். இன்னைக்கு சொல்றாங்க ஜாதி மத பேதமற்ற அரசாங்கம், எல்லா மக்களையும் ஒன்னா தான் பாக்குறாராம் தோழர் வந்து எல்லா மக்களையும். இங்க ஒரு விஷயம் சொல்ல போறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, இதை எழுதி வச்சுக்கிட்டே வந்தேன் இன்னைக்கு உங்களுக்குலாம் சொல்லணும்ட்டு.
ஏன்னா எழுதி வச்சா தானே நம்புவீங்க. இல்லாட்டி
போன கிழமை பார்த்தேன், எடுத்து பார்த்தோன்னே நுவரெலியா மாவட்டத்துக்கு தொண்ணூத்தி ரெண்டு மில்லியன் ரூபா ஒதுக்கியிருக்காங்க. தம்பி Norwood பிரதேச சபைக்கு மட்டும் ஐம்பது மில்லியன் ஒதுக்கியிருந்தாரு. ஆனா இங்க பாருங்க ஒதுக்கியிருக்காங்க. அங்குராங்கத்தைக்கும் மத்ரோட்டைக்கும் சேர்த்து அது அங்குராங்கத்தை ரெண்டா பிரிச்சு போட்டாலும் அங்குராங்கத்தை பிரதேச செயலகத்துக்கு இருபத்தஞ்சு மில்லியன். கொஞ்சம் கேட்டுங்கம்மா, கேளுங்க. இருபத்தஞ்சு மில்லியன்.
நல்லா இருக்கீங்களா? புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வளப்பனைக்கு இருபத்தி மூணு மில்லியன். அங்குராங்கத்துக்கு இருபத்தஞ்சு மில்லியன், வளப்பனைக்கு இருபத்தி மூணு மில்லியன், கொத்மலைக்கு பதினெட்டு மில்லியன், அம்பகமைக்கு ஆறு மில்லியன், நோர்வுடுக்கு ஏழு மில்லியன், நூரலியாவுக்கு ஏழு மில்லியன், தலாக்கலைக்கு ஆறு மில்லியன்.
ஆனா இதுல ஒரு விஷயம், மொத்தமா அண்ணா சொன்னார்ல தொண்ணூத்தி ரெண்டு மில்லியன். நம்ம ஆட்சியில இருக்கும்போது ஐநூத்தி ஐம்பது மில்லியன் ஒதுக்கணும் நுவரெலியாக்கு. ஐநூத்தி ஐம்பது எங்க இருக்கு, தொண்ணூத்தி ரெண்டு எங்க இருக்கு?
எங்க இருக்கு
இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சாகணும் அபிவிருத்தி எப்படி நடக்க போகுதுன்னு.
அது ஒண்ணு. ரெண்டாவது, நீ எல்லா மக்களையும் ஒன்னா தானே பார்த்துருக்கணும். நோர்வுடுக்காரனுக்கு ஏழு மில்லியன், அங்குராங்கத்தக்காரனுக்கு இருபத்தஞ்சு மில்லியன். இப்ப ஜாதி மத பேதமற்ற அரசாங்கமா? எல்லா மக்களையும் நேசிக்கின்ற அரசாங்கமா? நீங்க புரிஞ்சுக்கணும், நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் நமது மக்களுக்கு தலைமை கொடுக்கணுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சா சரி.
முதலாவது விஷயம். இன்னைக்கு பாருங்க, மோடி வந்தாரு. இன்னைக்கு நாங்க கிட்னான செலவு செஞ்சிருக்கோம். இன்னொன்னு என்ன கவிதா இன்னொன்று அங்கே ஒன்று இருக்குமே, இன்னொன்று உபரிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
அங்கே ஒன்று செல்வின் இருக்குது, அங்கே ஒன்று கிட்னேன் இருக்காரு, அங்கே ஒருத்தன் சரோஜா, இங்கே ஒன்று, இப்படிதெல்லாம் சொல்கிறாங்க. நாங்கள்லாம் இந்திய வம்சாவளின்ட்டு. மோடி வந்தார் தானே, யாரை கூப்பிட்டாரு பேசுறதுக்கு? ஆளுங்கட்சியில் உள்ள அவங்களே கூப்பிட்டாரு? இல்லை, அவர் ஜீவன் தொண்டமானையும் செந்தில் தொண்டமானையும் தான் கூப்பிடுறாரு. ஏன் கூப்பிடுறாரு? இந்திய வம்சாவளி சமூகத்தின் அடையாளம் சொன்னா அந்த அடையாளம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், அதன் தலைவரும் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அவங்க வந்து இனிக்க இனிக்க பேசுறாங்கிறதுக்காக அவங்களுக்கு நாங்க வாக்களிச்சு எங்கிட்டு பலத்தை நீங்க குறைச்சிங்கன்னு சொன்னா வெளிநாட்டுக்காரன் நம்மளை வந்து குறைவா மதிச்சிருவான். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அரசியல் ரீதியாக பலப்படணும். அது பிரதேச சபையாக இருந்தாலும் சரி, மாகாண சபையாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி. ஆகவே இன்னைக்கு பிரதேச சபை உங்களுக்கு வந்திருக்கு. இந்த பிரதேச சபையை நாங்கள் போன முறை கைப்பற்றியிருந்தோம். எதிர்கட்சியில இருந்து தான் கைப்பற்றினோம். அன்னைக்கு நாங்கள் ஆளுங்கட்சியில இருக்கல. ஆறுமுகந்தொண்டம் ஐயா வந்து உங்கள்கிட்ட ஓட்டு கேட்கிற நேரம் ஆளுங்கட்சி அமைச்சராக இருக்கல, எதிர்கட்சியில தான் இருந்தாரு. ஆகவே எதிர்கட்சியில இருந்து தான் போன முறையும் இந்த Norwood பிரதேச சபையை நாங்கள் ஆட்சி செஞ்சோம். அதே போல இந்த முறை Norwood பிரதேச சபையை நாங்க தான் ஆட்சி செய்ய போறோம். இந்த வட்டாரத்துல கிருஷ்ணகுமார் போட்டி போடுறாரு. சேவல் சின்னத்துக்கு நீங்க வாக்களிச்சு கிருஷ்ணகுமார் அவர்களை வெற்றி செய்ய பெற செய்வதன் மூலமாக உங்களின் பிரதிநிதித்துவத்தை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொண்டு கிருஷ்ணகுமார் சில வார்த்தைகள் பேச.
பி அரசாங்கம் அப்படின்ட்டு. இது வந்து என்பிபி அரசாங்கம் இல்லை, போர்வையால் மாத்திரம்தான் என்பிபி அரசாங்கமாக போற்றப்பட்டிருக்குது. இது வந்து ஆல்ரெடி ஜேவிபி, அது ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். எண்பத்தி மூணில் எண்பத்தி மூணு கலவரங்களில் நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களுடைய மக்கள் தேயிலைக்கு ஒண்டி போய் அப்படி இப்படி தான் இருந்திருக்காங்க. ஆல்ரெடி எங்களோட வீட்டிலே நான் பார்த்துருக்கேன், இவ்வளோ பெரிய கத்தி வச்சுருந்தாங்க அந்த டைமில். ஏன்னு எண்பத்தி மூணு காலப்பகுதியில் பயந்து தேயிலைக்கு ஓடுனவங்க நம்ம. அவங்க அதே உறுப்பினர்கள் தான் இன்று அதே அமைச்சர்களாக இருக்கிறாங்க. அவங்களே தான் மாற்ற பேர் மட்டும்தான் மாற்றம் பெற்றிருக்கு, தேசிய மக்கள் சக்தின்னு சொல்லி. அந்த தேசிய மக்கள் சக்தி இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்குது? எங்களுடைய மக்களை ஆட்சி செய்கிறாங்க. ஆனால் எப்படியான ஆட்சி? சரியான ஒரு கஷ்டமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. சம்பளமாக இருந்தாலும் சரி, சம்பளம் சொன்னார் ஜனாதிபதி சொல்லியிருந்தார் எங்களுக்கு, வந்தவுடனே எங்களுடைய மக்களுக்கு நான் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பது ரூபா சம்பளத்தை வழங்குவேன் என்று. அது மாத்திரமல்ல, எங்களுடைய ம சமூகத்தை இழிவுபடுத்தியிருந்தார். எப்படி எங்களோட பிள்ளைகள் அவ்வளோ பேரும் தோட்டத்தில் போயிட்டு ரொட்டி அடிக்கிறாங்க, கோப்பை கழுவி கொண்டு இருக்காங்கன்ட்டு. அவர்களுக்கான தீர்வை என்னத்தை வழங்கியிருக்காரு? ஏழு மாதமாச்சு அந்த அரசாங்கம் வந்து. இப்போ ஏழு மாதத்துல எங்களோட மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க சொல்லுங்க இப்போ? ஒரு இதுவுமே இல்லை. சும்மா வாய் வார்த்தைகளை மட்டும் வெளியிடுறாங்க அவங்க, இதை செஞ்சு தாரோம் அதை செஞ்சு தாரோம்னு சொல்லி. ஆனால் அது ஒன்றுமே இல்லை. அதே சந்தர்ப்பத்தில் அவங்கள நூற்றி ஐம்பத்தொம்போது பார்லமெண்ட் உறுப்பினர்கள் இருக்காங்க. அவரோட சேர்த்து நூற்றி அறுபது பேர் இருக்காங்க. இந்த நூற்றி அறுபது பேர் என்ன செய்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். எங்கள் மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்களா? பார்லமெண்ட் தமிழர்களுக்காக குரல் கொடுக்குறாங்களா? இல்லை. ஆனால் எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒருவர் எங்களுடைய ஜீவன் தொண்டமான் மாத்திரமே தான் என்ன செய்கிறார், குரல் கொடுத்து கொண்டு இருக்கார். எப்படி எங்களுக்கு காணி உரிமை வேண்டும், எங்களுடைய மக்களுடைய சம்பளத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும், இவ்வாறான செயற்பாடுகளை சொல்லிக் கொண்டிருக்கார். ஆனால் எங்களுடைய மக்களை வேறு யாரும் பிரதிநிதித்துவப்படுத்தி பேசுறதுக்கு யாருமே இல்லாமல் இருக்காங்க. இதை ம மட்டும் நம்ம கருத்தில் கொண்டு ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு விலைவாசியும் இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்து கொண்டு போகுதுன்ட்டு. தேங்காய்லாம் இன்றைக்கி இருநூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கி கொண்டிருக்கோம். இப்போ இந்த மாதிரியான உயர்வான கட்டத்தில் எங்களுடைய மக்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். விழிப்புணர்வாக இருந்து எங்களுடைய கட்சியை பலப்படுத்தணும். நம்ம இந்த முறை என்ன செய்யணும், இந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நம்ம பலப்படுத்தணும். பலப்படுத்தும் சந்தர்ப்பம் தான் எங்களுடைய தேவைகளை குறைகளை வந்து எடுத்து சொல்லி எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்றதுக்கான என்ன செய்யணும், எங்களுடைய ஒருத்தர் தெரிவு செய்து அனுப்பும் சந்தர்ப்பத்தில் தான் இந்த பிரச்சனைகளை நம்ம தீர்க்கிறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம செய்யலாம். அப்போ அதற்கு இணங்க எங்களுடைய மக்கள் நீங்கள் என்ன செய்ய, இது கட்சி இல்லை, இது இது ஒரு ஸ்தாபனம். உதாரணம் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படியாக இருந்தால் எங்களுடைய மக்கள் என்ன செய்கிறோம், இந்த ஒரு டிக்கோ ஆஃபீஸ்க்கு சரி போயிட்டு என்ன செய்கிறோம், எங்களுடைய பிரச்சனையை சொல்கிறோம். ஆனால் இப்போ தெரிவு செஞ்ச பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்களோட போயிட்டு பிரச்சனையை போயிட்டு சொல்றதுக்கான இடம் இருக்கா நமக்கு? முதலாவது அவங்கள போயிட்டு கண்டுக்கிறோமா? யாராவது வாராங்களா? இல்லை. அப்போ இந்த மாதிரி யாரும் சூழ்நிலை இருக்க சந்தர்ப்பத்தில் எங்களுடைய மக்களின் குறைகளை தீர்க்கிறதுக்கு எங்களுடைய இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் மைண்ட் மனசில் வைத்துக்கொண்டு இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக இந்த இந்த போ வனராஜா வட்டாரத்தில் கிருஷ்ணகுமார் ஆகிய நான் இந்த முறை போட்டியிடுறேன். கட்டாயம் நீங்கள் சேவல் சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெறும் ச வைக்கும் சந்தர்ப்பத்தில் உங்களுடைய குறைகளை பேசுவதற்கு இந்த உள்ளூராட்சி சபையில் உங்களுடைய குறைகளை பேசி அதை தீர்த்து வைக்கக்கூடிய சாத்தியங்களை நாங்கள் ஏற்படுத்துவோம் கூறி இந்த முறை இலக்கம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. டிரெக்டாக நீங்கள் சின்னத்துக்கு மட்டும்தான் புள்ளாடிடணும். சேவல் சின்னம் நம்மளோட சின்னம், அந்த சேவல் சின்னத்துக்கு புள்ளியிட்டு வெற்றி பெற வைக்கும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்டு வரா அந்த அந்த ஒரு கிலோக்கு அறுபது ரூபா கொடுக்குறீங்களா? இல்லை நான் ஒரு டிஸ்கஷன் வேணா கூப்பிடுங்க, பேசி நான் அதை முடிச்ச அடுத்த election ஐ முடிச்சு பேச்சு, இல்லாட்டி நீங்க வந்து நடத்துங்களேன் ஒரு தடவை.